புதிய அத்தியாயம் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாங்கள் முக்கியமாக எடுத்திருக்கின்ற விடயம், முக்கியமான விஷயம் என்னவென்று சொல்லி சொன்னால், மக்கள் மத்தியிலும் சரி, வைத்தியசாலைகளுக்கு போவதென்பது மக்கள் இப்பொழுது பயந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால், வைத்தியசாலைகள் இப்பொழுது கொலை கூடங்களாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால், அங்கே தங்களுடைய உயிரை பாதுகாக்கலாம் என்று தங்களுடைய பிள்ளைகளையும் சரி, தங்களுடைய பிரெக்னன்ட் சொல்லி போனால் மகப்பேற்றுக்கு போகின்றவர்களும் சரி, இன்றைக்கு உயிரோடு திரும்பியதாக வரலாறுகள் இல்லை. சிலர் அங்கேயே கொலை செய்யப்படுகிறார்கள் மருத்துவர்களால். இன்னும் பல கொலைகள் வைத்தியசாலைகளிலே நடந்து கொண்டிருக்கின்றது. அவைகள் இன்னும் மறைக்கப்பட்ட கொலைகளாக இருக்கின்றது. சில கொலைகள் இன்னும் சமூக வலைத்தளங்களுக்கு வராமல் வைத்தியசாலைகளுக்குள்ளே வைத்து மறைக்கப்பட்டு மருத்துவ கவுன்சில்களினாலே, மருத்துவ கவுன்சில்னு சொல்லி உங்கள் ஒரு டீம் ஒன்று இருக்கிறது. அந்த கவுன்சிலினாலே அந்த கொலைகள் மறைக்கப்படுகின்றன. அங்கிருக்கின்ற வைத்தியர்கள், அதற்கு சம்பந்தமான வைத்தியர்கள், தாதியர்கள் அனைவரும் அங்கே பாதுகாக்கப்படுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கின்ற இன்னும் கீழ்மட்டத்தில் இருக்கின்ற அந்த பணியாளர்கள் பலிக்கடாவாக ஆக்கப்படுகின்றார்கள். இப்படியான செயல்பாடுகள் இன்றைக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. அண்மையிலே நாங்கள் பார்த்திருப்போம், யாழ் போதனா வைத்தியசாலையிலே நெடுந்தீவைச் சேர்ந்த இளம் தாயொரால் மகப்பேற்றுக்காக போயிருந்த வேளையில் பிள்ளை பிறந்த நிலையிலே அவம் அங்கே சாகடிக்கப்பட்டிருக்கிறார், கொலை செய்யப்பட்டிருக்கிறார் மருத்துவ நெக்லிஜென்ஸ்னாலே. அங்கே இருக்கின்ற டாக்டர்ஸ் வந்து சரியான முறையிலே செயல்படுவதாக தெரியவில்லை. ஏனென்று சொல்லி சொன்னால், மக்களுடைய வரிப்பணத்திலே சம்பளத்தை வாங்குகிறவர்கள் மக்களுக்கு சரியான பணியை அவர்கள் செய்ய வேணும். அவர்கள் நினைக்கிறார்கள் ஃப்ரீயாக செய்கிறார்கள். அவர்கள் ஃப்ரீயாக செய்யலை, மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து சம்பளத்தை வாங்கி கொண்டு செய்கிறார்கள். ஆனால் மக்களை கொலை செய்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால், அண்மையிலே வவுனியா வைத்தியசாலையிலேயும் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கின்றது. எங்களுக்கு கிடைத்த புலனாய்வு தகவல்களின்படி நடந்திருக்கின்றது. என்னென்று சொல்லி சொன்னால், வைத்தியசாலைக்கு அவசர அவசரமாக பிரெக்னன்ட் மதர் தன்னுடைய இயலாத நிலையிலே போன இடத்திலே அந்த அந்த இளம் தாயும் வயிற்றிலே பிள்ளை இருந்த நிலையிலே அவவும் சாகடிக்கப்பட்டிருக்கிறார், கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதுவும் சரியான நெக்லிஜென்ஸ். அங்கே இருக்கின்ற கவலை இனத்தினாலே டாக்டர்மாருடைய கவலை இனத்தினாலே கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இப்படியான மறைக்கப்பட்ட கொலைகள் இன்னும் எத்தனை வைத்தியசாலைகள் என்று தெரியாது. இன்னும் பல்வேறு வைத்தியசாலைகளிலே நடந்து கொண்டிருக்கின்றது. எமர்ஜென்சிக்கு வார பேஷண்ட்டை சரியான முறையிலே அவர்கள் கவனிக்காமல், அவர்களுக்கான சரியான மருத்துவ வசதிகளை, மருத்துவத்தை கொடுக்காமல், அவருடைய உயிரை காப்பாற்றாமல் எப்படியான செயல்பாடுகள் இற்ற வரைக்கும் நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கான எந்த வைத்தியருக்குமான தண்டனைகள் கொடுக்கப்பட்டதாக இன்று இலங்கை வரலாற்றிலே இல்லை. ஆனால் அவர்கள்தான் இந்த கொலைகளை செய்து மூடி மறைத்து கொண்டு போய்கொண்டிருக்கின்றார்கள். வைத்தியசாலைகளிலே இருப்பவர்கள் தங்களுடைய ஆணவத்தையும் அதிகாரத்தையும் காட்டி மக்கள் மேலே காட்டி கொண்டிருக்கின்றார்கள். இதனாலே மக்கள் வைத்தியசாலைகளுக்கு செல்வதற்கு பயப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால், வைத்தியசாலைகளுக்கு போனால் உயிரோடு திரும்பி வருவார்களா என்ற அச்சம், பயம் மக்கள் மத்தியிலே இன்றைக்கு ஒரு பேசுபொருளாக இன்றைக்கு ஊசலாடி கொண்டிருக்கின்றது. ஒரு பயங்கரமான வைத்தியசாலைகள் அனைத்தும் இன்றைக்கு கொலை கூடங்களாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கின்றது. மக்களை உயிர்ப்பாக்கி கொடுக்கின்ற வைத்தியசாலைகள் இன்றைக்கு கொலை கூடங்களாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கின்றது. இலங்கை சட்டத்தின்படி மருத்துவரின் அலட்சியத்தால் மரணம் ஏற்படுத்தினால், ஒரு மருத்துவர் அலட்சியமாக, கவனக்குறைவாக அல்லது தனது கடமைக்கு விரோதமாக நடந்து அதனால் ஒரு நோயாளி, குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் நோயாளிகள் உயிரிழந்தால் அது சட்டத்தின்படி கிரிமினல் கொலை குற்றமாகும். பீனல் கோட் ஸ்ரீலங்கா செக்ஷனின் படி 298 சொல்லுகிறது, whoever causes the death of any person by a rash or negligent act not amounting to culpable homicide shall be punished with imprisonment of their description of a term which may extended. அலட்சியமான அல்லது கவனக்குறைவான செயலால் கொலைக்கு சமமான நோக்கம், கொலை ஒருவரின் மரணம் ஏற்படுத்தும் நபர் அவர் சிறை தண்டனைக்கு அல்லது அபராதத்துக்கு அல்லது உட்படுத்தப்படுவார். இன்னும் சொல்ல போனால், ஆனால் அலட்சியம் மிக மோசமாக இருந்தால், இது இப்படியாப்பட்ட அலட்சியம் மோசமானது, கொலைக்கு சமமானது, மர்டருக்கு சமமானது. அந்த செயல் அறிந்தே உயிருக்கு ஆபத்தானது என்று நிரூபிக்கப்பட்டால் தி கல்பபிள் கல்பபிள் கொமிசைட். இது வந்து சரியான கொலைக்கு சமமான குற்றம் என கருதப்படும். பீனல் கோட் செக்ஷன் 293 இலங்கை சட்டத்தின்படி தொடக்கம் 297, இன்னும் சொல்லப்போனால் section 293 culpable homicide, section 294, 297 punishment for culpable homicide and murder. தண்டனை இவர்களுக்கான சரியான தண்டனை வந்து 10 ஆண்டுகள் முதல் 20 ஆண்டுகள் வரை சிறை அல்லது ஆயுள் சிறை தண்டனை வரை வழங்கலாம். அதுதான். ஆனால் இப்படியான செயல்பாடுகள் வந்து அந்த பாதிக்கப்பட்ட பாட்டி, பாதிக்கப்பட்டவர்கள் போய் அந்த மருத்துவ கவுன்சிலினிலே நீங்கள் கதைப்பீர்கள் என்று சொன்னால் அவர்கள் சரியான உண்மையை தரமாட்டார்கள். எப்படியாவது தங்களுடைய வைத்தியர்களை பாதுகாக்கத்தான் முயற்சிப்பார்களே ஒழிய உங்களுக்கான சரியான தீர்வை தரமாட்டார்கள். ஆனால் பாதிக்கப்பட்ட அந்த கொலையை செய்த டாக்டரை அல்லது நர்சஸை எப்படியாவது அவர்கள் எப்படியாவது காப்பாற்றுவார்கள். காப்பாற்றிவிட்டு அங்கே இருக்கின்ற அந்த அந்த பணியாளர்கள் செய்கின்ற அந்த கீழ்வேலையிலே மற்றது அட்டெண்டன்ஸ் அப்படியான பணியாளர்களைத்தான் அவர்கள் கொண்டு போய் அவர்கள் மேலே பழியை சுமத்தி விடுவார்கள். அப்படியான செயல்பாடு தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் சட்டத்திலே சொல்லியிருக்கிறது, சட்டம் சரியான வேலையை செய்ய வேண்டும். ஆனால் இற்ற வரைக்கும் நான் பார்த்ததாக சட்டம் சரியான வேலையை செய்யவில்லை. அப்படியாப்பட்ட மருத்துவர்களை கொண்டு போய் சிறையில் அடைத்து அவர்களுக்கான தண்டனை இற்ற வரைக்கும் கொடுத்ததாக இல்லை. அப்படி கொடுக்காதபடியால் தான் இற்ற வரைக்கும் மறைக்கப்பட்ட கொலைகள் இன்றைக்கு வைத்தியசாலைகளில் நடந்து கொண்டிருக்கின்றது. இற்ற வரைக்கும் சமூக வலைத்தளங்களுக்கு வராத கொலைகள் வைத்தியசாலைகளிலே நடந்து கொண்டிருக்கின்றது. இதை நான் நினைக்கிறேன், மக்கள் நிச்சயமாக உங்களுக்கு இப்படியான ஒரு அநீதி இழைக்கப்பட்டால், இப்படியான கொலைகள் உங்களுடைய குடும்பத்திலும் சரி அல்லது நடந்தால் சரியான சட்ட நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் சட்ட லோயரிடம் போய் உங்களுடைய முறைப்பாடுகளை செலுத்துங்கள். அதற்கான சரியான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். சட்ட நடவடிக்கை எடுப்பார்கள். இதற்கான சம்பந்தப்பட்டவர்கள் இந்த நேரத்தில் இருந்த வைத்தியர், அந்த நேரத்தில் எத்தனை நிமிஷம் எத்தனை மணித்தியாலங்கள் அந்த வைத்தியர் அந்த அந்த சகோதரனுக்கோ சகோதரிக்கோ அல்லது மகப்பேற்றுக்கு போன அந்த தாய்க்கோ ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்கள், அப்படியான தரவுகளை அவர்களிடமிருந்து லோயர்மார் எடுத்து அதற்கான சட்ட நடவடிக்கையை மேற்கொண்டு அவர்களுக்கான தண்டனையை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால் இன்றைக்கு பொறுத்தவரையில் வைத்தியசாலைகளிலே லோயர்மார் இப்படியான இதுகளை அந்த தகவல்களை போய் திரட்ட போனால் அவர்கள் எப்படியாவது மாறி கிறித்தான் எழுதி கொடுப்பார்கள். தங்களிலே பிழை இல்லாத மாதிரி எந்த வைத்தியசாலையிலும் உண்மையாக நடந்ததாக இற்ற வரைக்கும் வரலாறு இல்லை. ஒருதனை சாகடித்து விட்டார்கள் என்று சொல்லி சொன்னால் தங்களை காப்பாற்றுவார்கள்.
அவர்கள் அந்த பிழையை அந்த பாதிக்கப்பட்ட பாட்டி மேல் தான் போட்டு விடுவார்கள் எந்த நேரம். இதுதான் இற்ற வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. மக்களை அவதானமாக இருங்கள். எந்த நேரமும் நீங்கள் வைத்தியசாலைகளுக்கு போகும்போதும், வைத்தியசாலையில் மருந்தெடுக்கும் போதும், ஊசி ஏற்றப்படும் போதும், இன்னும் சர்ஜரிகளுக்கு போகும்போதும், இன்னும் மகப்பேற்றுக்கு போகும்போதும், எந்த நேரம் நீங்கள் போகும்போது ஆக்களுடைய பேர்களை எழுதி வையுங்கள். இந்த டாக்டர் தான் இந்த மருந்து கொடுத்தார், இவர் தான் செய்தார்கள், இவர் தான் அப்படி செய்தார்கள், சரியான தகவல்களை ஒவ்வொரு நாளும் எடுத்து வைத்தீர்கள் என்று சொல்லி சொன்னால், ஏதாவது திடீரென போல் ஏதாவது நடக்கிற போது நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இல்லை என்று சொல்லி சொன்னால் அவர்கள் ஏமாற்றி விடுவார்கள். அப்படியான நிலைமைதான் இன்றைக்கு இலங்கை வைத்தியசாலைகளிலே தமிழ் பகுதிகளிலும் சரி, சிங்கள பகுதிகளிலும் சரி, இப்படியான செயற்பாடுகள் தான் இற்ற வரைக்கும் நடந்து கொண்டிருக்கின்றது. மக்களை, இந்த வைத்தியர்கள், நர்சஸ், அட்டெண்டன்ஸ் எல்லாம் வந்து எங்களுடைய வரிப்பணத்தில் தான் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிப்பண சம்பளத்திற்கு தான் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கேற்ற மாதிரி அவர்கள் எங்களுக்கு அவர்கள் பணி செய்ய வேண்டும். அதுதான் அவர்களுடைய வேலை. அவர்கள் வந்து எங்களை பயமுறுத்தியோ வலுக்கட்டாயப்படுத்தியோ அல்லது அலட்சியம் செய்தோ செய்ய முடியாது. அதுதான் நாங்கள் தட்டி கேட்க வேண்டியாக்கள். எங்களுக்கு தட்டி கேட்பதற்கு உரிமை உண்டு. அவர்கள் சொல்ல முடியாது எங்களுடைய பணிக்கு குந்தகம் விளைவித்திருக்கிறார்கள் சொல்லிடலாம். அப்படியான பிழைகளை மக்கள் மேலே போட்டுவிட்டு உங்களை கொண்டே கோர்ட்ஸிலே கொண்டே நிறுத்தி விடுவார்கள். அண்மையிலே நடந்த சம்பவம் ஒன்று இருக்கிறது. அனுசன் யூடியூப் அனுசன் மட்டக்களப்பு யூடியூப் அனுசனை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அனுசன் ஆக்சிடென்ட் பட்ட ஒரு ஆளை தூக்கி கொண்டு கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார். கூட்டிக் கொண்டு வைத்தியசாலைகளே கொண்டு போயிருக்கிறார். கொண்டு போன இடத்திலே வந்து உடனடியாக வைத்தியருடைய சொல்லியிருக்கிறார். அவர் வைத்தியர் சொல்லியிருக்கிறார், நான் பேஷண்ட்டை பார்த்து கொண்டிருக்கிறேன் சொல்லி. இந்த பேஷண்ட் வந்து எவ்வளவு எமர்ஜென்சி பர்சன் ஆக்சிடென்ட் பட்ட பேஷண்ட்டை கொண்டு வரும்போது முதல் வந்து கொடுக்க வேண்டியது எமர்ஜென்சி பர்சனுக்கு தான் கொடுக்க வேணும் முதல் முதல் உதவி. அதை கொடுக்காம கொள்ளாமலுக்கு அதில் இருந்து ரெகுலராக பார்க்கின்ற ஓட்டிலே பார்க்கின்ற பேஷண்ட்ஸை பார்த்து கொண்டு அந்த வைத்தியர் இருந்து கொண்டு நான் பேஷண்ட்டை பார்த்து கொண்டிருக்கேன், இப்போ ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லி விட்டுட்டு அலட்சியமாக இருந்திருக்கின்றார். ஆனால் அவர் மேலே போடப்பட்ட வழக்கு தன்னுடைய பணிக்கு இடையூறு விளைவித்ததாக சொல்லப்பட்டு அவர் மேலே குற்றம் சுமத்தப்பட்டு அவரை சிறையிலே அடைத்திருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையிலே இந்த சட்டம் பிழையான சட்டம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
அவரை கொண்டு போய் சிறையிலே போட்டது பிழையான சட்டம். ஆனால் அவர் வந்து அவசரப்பட்டு கேட்டது ஒரு சாதாரண ஆள். வைத்தியர் வந்து ஒரு படித்தவர், அவர் வந்து அதுக்கேற்ற மாதிரி டீல் பண்ண தெரியலன்னு சொல்லி சொன்னால் எப்படியான பொய்க்குற்றத்தை சுமத்தி அவரை கொண்டு சிறையில் அடைக்கிறேன்னு சொல்லி சொன்னால் எப்படியான வைத்தியராக இருந்திருப்பார் இவர். நான் நினைக்கிறேன் இந்த வைத்தியர் வந்து டூப்பு வைத்தியராகவோ அல்லது எப்படி படித்து வந்தாங்களோ தெரியாது, கள்ள சர்டிஃபிகேட் எடுத்து வந்தாங்களோ எனக்கு தெரியாது. இப்படியான ஆட்கள் வைத்தியராக இருப்பதிலேயே அர்த்தமே இல்லை. மக்களுக்கு உரிமை இருக்கிறது கேட்பதற்கு, ஏன்னா மக்களுடைய வரிப்பணத்திலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் உதவி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சும்மா வேலை செய்யலை. அங்கே வைத்தியசாலையில் தங்கள் அவர்களுடைய வீடு அல்ல, மக்கள் வந்து நிற்கிற இடம் வைத்தியசாலை, மக்கள் உயிரை காப்பாற்றுகிற இடம் தான் வைத்தியசாலை. அதுக்கேற்ற மாதிரி வைத்தியசாலை நடத்தப்பட வேண்டுமே ஒழிய இந்த வைத்தியசாலை வந்து சிறைக்கூடங்களாகவும், வைத்தியசாலை வந்து கொலைக்கூடங்களாகவும், வைத்தியசாலை வந்து மக்களை அச்சுறுத்துகிற பயமுறுத்துகிற சிறையில் அடைக்கின்ற வைத்தியசாலைகளாக இருக்கக்கூடாது. அதான் இன்றைக்கு இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கு. யாழ்ப்பாண வைத்தியசாலையும் சரி, மட்டக்களப்பு வைத்தியசாலையும் சரி, வவுனியா எல்லா வைத்தியசாலையிலும் இப்படியான செயல்பாடு தான் இற்ற வரைக்கும் நடந்து கொண்டு இருக்கிறது. மக்கள் கேள்வி கேட்க போனால் எங்களுடைய செயல்பாட்டுக்கு இடையூறு விளைவித்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துகிறார்கள். எது சரி எது பிழை? மக்களே, உங்களுடைய கமெண்ட்டை நீங்கள் நான் இந்த பதிவிடுகிற அந்த வீடியோவில் நீங்கள் போடுங்க, எது சரி எது பிழை என்று சொல்லி. நன்றி, வணக்கம்.